ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் கருப்பு கோழிக்கு வந்து அடை வைக்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியில் வெயிலில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அந்த தண்ணியெலாம் போன பின்னாடி நல்லா தொடச்சிட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்ச மணிக்கு அப்படியே வச்சிடக்கூடாது. இப்போ ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டேன். இது வந்து ஃப்ரிட்ஜில் இருந்தது, இது வந்து நம்ம தனியாக வெளியில் வச்சுருந்தது. இன்றைக்கி போட்ட முட்டை தனியாக எடுத்து வச்சுருந்த ரெண்டு இன்னொரு கோழியும் போட்டுருந்துச்சி. அந்த ரெண்டு கோழியும் சேர்த்தே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு முட்டையை மட்டும் அதோட சேர்த்துக்கிட்டேன் இன்றைக்கி. வாங்க இன்றைக்கி அடை வச்சிடலாம். மண்ணை வந்து காய வச்சு நல்லா ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு பெரிய கல்லாம் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துருங்க. சின்ன சின்ன கல் இருந்துச்சுன்னா ஒன்றும் செய்யாது. இந்த மாதிரி கரெக்டாக ஒன் ஒன்றுக்கு பக்கத்தில் ஒன்று நெருக்கமாக வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜிலேருந்து அடை வச்சிங்க அப்படின்னா எல்லா கோழி குஞ்சுமே நல்லா வந்து பொரிப்பு திறன் இருக்கும். வெளியில் வச்சோம் அப்படின்னா நிறைய குழுமுட்டையாயிரும். பதிமூணு முட்டைகள் வந்து நம்ம வச்சுருக்கோம். வேறு கோழியோடது வந்து ஒரு மூணு முட்டை எக்ஸ்ட்ரா இருக்குது. நம்ம ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தோம். இதோட கோழி முட்டை வந்து மூணு தான் நம்ம ஏற்கனவே அடை வச்சுருந்ததில் அந்த மூணு முட்டையும் அதில் மாற்றிட்டோம். இப்போ இன்னொரு கோழி வந்து முட்டை போட்டதுனால அந்த மூணு முட்டையை எடுத்து இதில் மேட்ச் பண்ணி கரெக்டாக பதிமூணு முட்டைகள் வந்து இதில் வச்சுட்டோம். நம்ம கோழி வந்து அடைக்கு வந்துடுச்சு. அதனால் வந்து சரி பதிமூணு முட்டை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அடை வைக்கலான்னு வச்சாச்சு. இப்போ கோழி எங்கே இருக்குது அப்படின்றத காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெட்டிக்குள்ளே வந்து உட்காந்துட்ருக்காங்க சும்மா. அதனால் இன்றைக்கி அடை வச்சிடலான்னு வச்சாச்சு. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இதில் எத்தனை குஞ்சுகள் வந்து பொரிக்கும் அப்படின்றத தொடர்ந்து நீங்கள் வீடியோவாக பார்க்க முடியும். Thank you. வா கூடிய கூடிய போடா.